தமிழ் விருதாளர் உட்பட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். ஆம், இதோ வருகிறார் புலவர் இலக்கிய செம்மல் பே.சங்கரலிங்கம் அவர்கள் குலபதி என்ற தலைப்பிலே உங்களோடு உரையாற்றுவதற்காக. வருக, உங்களது உரையை தருக.
இருக்கட்டும். அறிவு நிறைந்த சான்றோர்கள் குழுமி இருக்கின்ற இந்த அவைக்கு என் பணிவு நிறைந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து படி தூத்துக்குடி, தொடர்ந்து சாப்பிடு தூத்துக்குடி, தொடர்ந்து தூங்கு தூத்துக்குடி, தொடர்ந்து உறங்கு தூத்துக்குடி, இதெல்லாம் சொல்லலை. சொல்லாமலே இவையெல்லாம் நடக்கின்றன. சொல்லி நடக்க வேண்டிய ஒன்றாக படிப்பது ஆகி போனதால் தான் இப்படி தொடர்ந்து படி என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். பெரியோர்களே, திருவிழா என்று ஒரு வார்த்தை இந்த அரங்கத்தில் இருக்கிறது, நீங்கள் கவனித்தால் தெரியும். ஆனால் வெளியே பேசுகிறவர்களெல்லாம் இதை கண்காட்சி கண்காட்சி என்று சொல்கிறார்கள். இதை நீங்க கேட்டிருப்பீங்க. எங்க போறீங்கன்னு கேட்டா புத்தக கண்காட்சிக்கு போறேங்கிறாங்க. இது கண்காட்சி இல்லை. கண்காட்சின்னு என்ன அர்த்தம்? பார்த்துட்டு போயிடுறது. பொருட்காட்சின்னு என்ன அர்த்தம்? வாங்கிட்டு போயிடுறது. ஆனா இது திருவிழா என்று ஒரு பெயர் சூட்டப்பட்டுள்ளதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அது என்ன திருவிழா? எவ்வளவு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன என்று பார்த்தால் எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. கொடை நடந்து முடிஞ்ச உடனே கொப்பரை நிறைய தண்ணியை வச்சுக்கிட்டு மஞ்சள் தண்ணியை போறவன் வாரவன் மேல எல்லாம் ஊத்துறது ஒரு திருவிழா, மஞ்சள் நீராட்டு. வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா கலர் கோலப்படியை வச்சுக்கிட்டு வருகிற போகிறவர்கள் மேலே எரிந்து மகிழ்வது ஒரு விளையாட்டு. அதே போல போன வாரம் மத்திய பிரதேசத்துல ஜாம் ஆறு என்று ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் ஒரு கிராமம், இந்த பக்கம் ஒரு கிராமம். இந்த ரெண்டு கிராமத்துக்காரனும் எதிரெதிரே நின்று கொண்டு இவன் மேல அவன் கல்லை வீசியிருக்கான், அவன் மேல இவன் கல்லை வீசியிருக்கான். கல்லறி திருவிழா. இதுல ஒரு நூத்தி எட்டு பேருக்கு மண்டை உடைஞ்சிருக்கு. இதுவும் ஒரு திருவிழா. இப்ப இந்த திருவிழாக்களால் என்ன பயன் விளையும், ஆனால் புத்தக திருவிழாவால் என்ன பயன் விளையும் என்பதை உங்களுடைய சிந்தனைக்கும் உங்களுடைய ஆலோசனைக்கும் விட்டுவிடுகிறேன். பெரியோர்களே, தமிழ் சமூகம் திருவிழாக்களை கொண்டாடுகிற போது அர்த்தத்தோடு கொண்டாடி மகிழ்ந்தது.
தமிழர்கள் கொண்டாடுகிற அருமையான விழா தைத்திங்களில் நடக்கிற பொங்கல் விழா. அந்த விழாவுக்கு பின்னால் ஒருவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்கிற தமிழனின் நன்றி மறவாத பண்பு. பொங்கல் விழா என்னன்னு எந்த குழந்தைகிட்ட போய் கேளுங்க, ஐந்தாவது வகுப்பு படிக்கிற குழந்தைகிட்ட, அது சொல்லும் இது நன்றி திருவிழா என்று. ஆக நன்றிக்காக ஒரு திருவிழா நடத்திய தேசத்தில் இப்போது நாம் புத்தகத்துக்காக ஒரு திருவிழா நடத்துகிறோம். அரங்குகளை எல்லாம் பார்த்து கொண்டே வந்த போது எனக்கு சிரிப்பு வந்தது. என்னுடைய அன்பு சகோதரர் அன்டோவிடம் பேசிக்கொண்டே வந்தேன். ஒரு காலத்தில் இப்படி அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகங்கள் இல்லை. இந்த புத்தகங்களை திரட்ட வேண்டும், எழுதி தமிழ் சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஊர் ஊராக சென்றார். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அதுவரைக்கும் நம்மிடம் இருந்த ஒரு சிந்தனை என்னவென்றால், வீட்டிலே இருக்கின்ற ஓலை சுவடிகளை எல்லாம் ஆடி பதினெட்டாம் பெருக்கில் காவிரி பெருகி வருகிற போது அந்த காவிரி ஆற்றில் தூக்கி எறிந்து விட வேண்டும், எரிந்தால் அது புண்ணியம், வீட்டில் வச்சிருந்தா தரித்திரம் என்று சொல்லப்பட்டது. எனவே தமிழ் சுவடிகளை எல்லாம் தண்ணீரில் தூக்கி எறிகிற ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இடைக்காலத்தில் மாறி இருந்தது. ஒருவர் இந்த அருமையை புரிந்து கொண்டு ஊர் ஊராக போய் அந்த தமிழ்ச்சுவடியை கேட்கிறார். யாரும் தரவில்லை. ஏனென்றால் ஆடி பதினெட்டில் காவிரியில் வீசி புண்ணியத்தை பெற வேண்டும் என்பதற்காக, புண்ணியத்துக்காக அதை ஸ்டாக் பண்ணி வச்சிருந்தாங்க. இவன் கேட்டா கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன செஞ்சாரு, பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு காவிரி ஆற்றுல கழுத்தளவு தண்ணியில் நின்று கொண்டு வருகிற ஓலைச்சுவடிகளை எல்லாம் திரட்டி திரட்டி நூலாக அச்சிட்டார். அப்படி அவர் அச்சிட்ட நூல்கள் நூற்றுக்கு மேல். அதனால் தான் தமிழ் இலக்கியம் இன்றைக்கு நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது. கீழடியினுடைய பெருமையை தமிழ் இலக்கியத்தோடு ஒப்பிட்டு உண்மை என்று சொல்லுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்படி காவிரி ஆற்றிலே கழுத்தளவு தண்ணீரில் நின்று கொண்டு தமிழ்ச்சுவடிகளை திரட்டியவருக்கு பேரு உ வே சாமிநாத ஐயர். அவரை உ வே சாமிநாத ஐயர்னு யாரும் சொல்றதில்லை, தமிழ் தாத்தா என்று சொல்லுவார்கள். ஏன் அவர் தாத்தான்னா, ஊரு ஊரா போய் சுவடிகளை தாத்தா என்று கேட்ட காரணத்தால் அவர் தாத்தாவானார். அவர் ஒன்றும் வயதானதால் தாத்தா இல்லை, சுவடிகளை கேட்ட காரணத்தால் அவர் தாத்தா ஆனார். இப்படி திரட்டி திரட்டி ஊர் ஊராக போய் சிரமப்பட்டு புத்தகங்களை ஒருவர் நமக்கு திரட்டி தந்தார். இன்றைக்கு திரட்டப்பட்ட புத்தகங்கள் எல்லாம் அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் கூட்டம் என்னவோ அங்கே இருப்பதை விட இங்கே இருப்பதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது. வருகிற போது பார்த்தேன், இங்கே ஒரு பெரிய கூட்டம். ஒருவேளை இது கடையா இருக்குமோன்னு போய் பார்த்தேன். அதுவும் கடை தான், ஆனால் அது வேற கடை.
புத்தக கடைகள் எல்லாம் உள்ளே இருக்கின்றன. அங்கே ஒருவர் இருவர் நின்று கொண்டு அவர்களும் வாங்குவதை விடவும் அங்கேயே பாதியை வாசிப்பதில் தான் அக்கறையாக இருப்பதை பார்க்க முடிந்தது. இப்போ அதனால எல்லாம் இந்த புக் செல்லர்ஸ் என்ன செஞ்சிடறாங்கன்னா, புத்தகத்துக்கு பாலித்தீன் ரேப்பரை போட்டு சுற்றி வச்சிடுறாங்க. நீங்கள் அதை திருப்பவே முடியாது. எங்கேயாவது விமர்சனம் படிச்சுட்டு தான் புஸ்தகத்தை வாங்கணும். இல்லை என்றால் நாம் என்ன செய்வோம், அதுல பாதியை பிரித்து விடுவோம். பெரியோர்களே, எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு குலபதி என்ற தலைப்பு. யார் குலபதி, குலபதி என்றால் என்ன, அதெல்லாம் கடைசியில பார்ப்போம். தமிழ் சமூகம் கல்வியை நேசித்த சமூகம், கல்வியை மிக மிக விரும்பிய சமூகம், கல்வியில் சிறந்த சமூகம். இன்றைக்கு உலகம் ஆயுதங்களால் நிரம்பி இருக்கிறது, குறிப்பாக அணு ஆயுதங்களால் நிரம்பி இருக்கிறது. இந்த ஆயுதங்கள் என்ன செய்யும் என்றால் உலகத்தை அழிக்கும், உலகத்தை அழிக்கும். ஆயுதங்களை ஒருவன் வைத்திருப்பது எதற்காக? தன்னை காத்துக்கொள்ளவா? இல்லவே இல்லை. அடுத்தவனிடம் இருப்பதை அபகரிக்கத்தான் இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் ஆயுதங்களை வைத்திருக்கின்றன. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நம் தலை மீது ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். யார் ஐம்பது சதவீதம் வரி விதித்திருக்கிறார்களோ அவர்களிடம் இருக்கிற ஆயுதம் இருக்கு பாருங்க, அதை நீங்க கொஞ்சம் கூகுள்ல போய் தேடி பாருங்க, தெரியும். அப்ப ஆயுதம் என்பது இன்றைக்கு வியாபாரமாகி போன காலத்தில் நல்லா கவனிச்சுக்குங்க. கிரேக்க நாட்டுல ஒரு கிழவன் கிறிஸ்துவுக்கு முன்னாலேயே சொன்னான், ஆயுதங்களை ஏந்தாதீர்கள் இளைஞர்களே, நான் தருகிற அறிவாயுதத்தை ஏந்துங்கள்னு சொன்னான். சாக்ரட்டிஸ்னு பேர். அந்த சாக்ரட்டிஸுக்கு சமகாலத்திலே இங்கு ரெண்டு கிழவர்கள் இருந்தார்கள். அவர்களும் ஆயுதங்களை வாரி வாரி கொடுத்தார்கள். அணு ஆயுதம் அல்ல, வேற எந்த ஆயுதம் இல்ல, அறிவாயுதத்தை கொடுத்தார்கள். அதுல ஒருத்தன் சொன்னான் பாருங்க, தெளிவா சொன்னான். இன்றைக்கு இருப்பது போல அன்றைக்கு படிப்பதற்கு வசதி கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது, இலவச கல்வி கிடையாது, காலை உணவு கிடையாது, மதிய உணவு கிடையாது, சீருடை கிடையாது, காலணி கிடையாது, இலவச புத்தகம் கிடையாது, இலவச குறிப்பேடு கிடையாது. நீங்கள் காசு கொடுத்து படிக்க வேண்டும் ஒரு குருவின் வீட்டுக்கு போய். அப்படி போகிற போது ஏழை பாழையால் போய் படிக்க முடியாது, செல்வந்தர் வீட்டு பிள்ளை தான் போய் படிக்கும். செல்வந்தர் வீட்டு பிள்ளை ஏழை வாத்தியாரிடம் போய் படிப்பதை இழிவாக கருதுவான். வீட்டில் செல்வம் குவிஞ்சு கிடக்கு, இவன் கொடுக்கிற பொருள்ல தான் அவர் வாழ்க்கை நடத்துகிறார். திருவிளையாடல நாகேஷ் சொல்லுவார், சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும்னு. அப்ப ஆசிரியரிடம் வறுமை நிறைந்திருக்கும். இந்த ஏழையிடம் போய் நான் கைகட்டி நின்று கல்வி கற்பதா என்று இந்த சிறுவன் குழந்தை வெட்கப்படும். அப்பதான் அந்த அறிவாளி சொன்னா, சாக்ரட்டிஸுக்கு இணையான தமிழ் கிழவன், நீ வருத்தப்படாதே, ஏனென்றால் உனக்கு கையில் ஆயுதத்தை தரப்போகிறான், அறிவாயுதத்தை தரப்போகிறான். எனவே நீ என்ன செய்ய வேண்டும்? கொஞ்சம் கூட நீ பின்னடைந்து நிற்பதற்கு, அவனை வழிபடுவதற்கு, ஒரு ஏழையின் பின்னால் போய் நிற்பதற்கு வெட்கப்படாமல் கல்வியை கற்றுக்கொள். தேவையான பொருளை அவனுக்கு கொடு, அவனுக்கு தேவையான உதவிகளை செய்து கல்வியை கற்றுக்கொள் என்று அவன் சொன்னான். சொன்ன வரியை பாருங்க. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இதோட விட்டுறல, அடுத்து சொன்னான், ஒரு தாய் நான்கு குழந்தைகளை பெறுகிறாள். அந்த நான்கு குழந்தைகளில் தாய்க்கு எந்த பாகுபாடும் கிடையாது. அது கருப்பா இருந்தாலும் சரி, சிகப்பா இருந்தாலும் சரி, உயரமா இருந்தாலும் சரி, குட்டையா இருந்தாலும் சரி, தாய் அந்த குழந்தையை சமமாகத்தான் நேசிப்பாள். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஆனா அந்த தாய் கூட தன் பிள்ளைகள் நால்வரில் எவன் கற்று மேலே வருகிறானோ அவன் மீது அதிக அன்பையும் பாசத்தையும் செலுத்துவாளாம். பிறப்பு ஓரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின்பாலால் தாயும் மனம் திரியும். நீங்கள் கற்றிருந்தால் உங்கள் தாய் கூட உங்கள் மீது பாசத்தை பொழியத் தொடங்கி விடுவாள். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சொன்னான் பாருங்க, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அவருள் அறிவுடையோனாறு அரசு செல்லும். சென்றது சென்றது. வாஜ்பாய் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிறார். அவருக்கு அறிவியல் ஆலோசகராக ஒருவர் தேவைப்படுகிறார், முதன்மை அறிவியல் ஆலோசகர். ராமேஸ்வரத்திலே ஒருவர் அணுசக்தி துறையில் கடுமையாக உழைத்து அணுவை பிளந்து அணுகுண்டு செய்வதற்கு அறிவோடு இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு இங்கிருந்து அவர் எடுத்துச் செல்லப்பட்டு வாஜ்பாய் என்கிற பிரதமரினுடைய முதன்மை அறிவியல் ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், பேரை சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய அண்ணாச்சி இப்பவும் அங்க மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கார். அப்ப மீன் பிடித்துக் கொண்டிருக்கிற அண்ணனை அழைக்கவில்லை இந்த அரசு, அறிவாற்றல் மிகுந்த தம்பியை அழைத்தது. அதைத்தான் சொல்ல வந்த, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அறிவுடையோனாறு அரசும் செல்லும். இதுக்கு மேலதான் ஹைலைட். உலகத்திலேயே இல்லாத ஒண்ணு நம்ம நாட்டில் இருப்பது ஜாதி. உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதான் பாரதி சொன்னார், ஜாதிகள் இல்லையடி பாப்பா. ஜாதி இல்லையா? ஜாதி இல்லையா? இருக்கு. மதுரையில ஜாதி ஒழிப்பு மாநாடு நடந்தது. எல்லா ஜாதிக்காரங்களும் இருந்தாங்க. இன்னைக்கு ஜாதியை ஒழிச்சிட்டு போயிடணும்யா, ரப்பர் வச்சு அழிக்கிற மாதிரி அழிச்சிட்டு போயிடணும்னு அவ்வளவு பேர் உட்கார்ந்துருந்தாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். இடைவேளையில ஒரு குழந்தைய டான்ஸ் பண்ண சொன்னாங்க. பரதநாட்டியம் அழகா அடிச்சு அது ஆடிய பாட்டு, ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி செல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோருங்கிற பாரதியார் பாட்டுக்கு ஆடிச்சு. கீழே இருந்து ஒருத்தன் சொன்னான், ஆடுது பாரு, அது நம்ம சாதி குழந்தைன்னா.
நம் தேசத்தில் ஜாதி எப்படி இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். இது அன்னைக்கே சொன்னான். இப்படி மேல் கீழ் என்று இருக்கிற ஜாதியில் நீ கீழ் ஜாதியில் கீழ் ஜாதி என்று சொல்லப்படுகிற ஜாதியில் பிறந்திருந்தாலும் நீ கற்றிருந்தால் இந்த தேசம் உன்னை வரவேற்று பாராட்டும். நான் பாராட்டப்பட்டார். எங்க ஐயா வழக்கறிஞர் செங்குட்டுவன் இருக்கார், மூத்த வழக்கறிஞர். அவர் மூத்த வழக்கறிஞர்னு சொன்னா கோபம் வருது இப்போ. மிகச்சிறந்த திரைப்பட நடிகர். ஆமா, அவருக்கு தெரியும் யார் அப்படின்னு. தாழ்த்தப்பட்ட குலம் என்று சொல்லப்படுகிற ஒரு குலத்தில் பிறந்து பள்ளியில் ஓட ஓட விரட்டப்பட்டு அம்பேத்கர் என்கிற உயர் ஜாதி ஆசிரியரின் அரவணைப்பால் கல்வியை கற்று அமெரிக்காவுக்கு போய் இங்கிலாந்துக்கு போய் படித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத வேண்டும் என்ற போது நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கப்பட்ட அம்பேத்கருக்காக ஒரு வரியை அந்த கிழவன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் எழுதினான். என்ன எழுதினான் தெரியுமா? வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன்கட்படுமேன்னா. இவர் கீழ்ப்பால் பிறந்தவராக கருதப்பட்டவர். ஆனால் மேல்பால் பிறந்தவர்களெல்லாம் அவரை உட்கார வைத்து அழகு பார்த்தார்கள். இன்றைக்கும் அரசியல் சாசனம் என்றால் அது அம்பேத்கர் என்கிற அளவுக்கு அப்படி ஒரு நிலைமையை எது உருவாக்கியது என்றால் கல்வி உருவாக்கியது. இதே காலகட்டத்தில் இன்னொரு கிழவன் சாக்ரட்டிஸுக்கு இணையான அவன் சொன்னான், படிச்சுக்கோ, படி, படிக்கலைன்னா நீ யாரு யாரு தெரியுமா? நீ விலங்குன்னா. நீ படிக்கவில்லை என்றால் நீ விலங்கு. மக்களுக்கு விலங்குக்கு என்ன வேறுபாடு? மக்களுக்கு விலங்குக்கு என்ன வேறுபாடு? எந்த விலங்காவது புத்தக கண்காட்சிக்கு வந்து புத்தகம் வாங்குமா? நாமே வாங்குறது இல்லை, அப்புறம் அது எங்க வாங்கும்? நாமே முழுக்க வாங்கலையே. அப்போ இந்த விலங்குக்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு, எவன் படித்தானோ அவன் தான் மனிதன், படிக்காதவன் விலங்கு என்றான் வள்ளுவன் என்கிற அந்த கிழவன். விலங்கொடு மக்களனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர்னா. இன்னும் ஒருபடி மேல போய் சொன்னான், உடம்புல எங்கேயாவது திறப்பு இருந்தால் அதுக்கு புண்ணுன்னு பேரு. தோல்ல ஒரு கிழிசல் வந்துட்டு அதுக்கு பேரு புண்ணுன்னு பேரு. இந்த இடத்துல ரெண்டு திறப்பு இருக்கு. படிச்சவனுக்கு தான் இது கண், படிக்காதவனுக்கு இது புண்ணுன்னா. கண்ணுடையர் என்பர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்னா. அப்ப கல்வியை இப்படி அணு அணுவாக நேசித்த சமூகம் தமிழ் சமூகம். இது சொன்ன பிறகு நம்ம படிச்சிருவோமா? இப்பவும் தொடர்ந்து படின்னு எழுத வேண்டியிருக்கு. படிக்கல. அப்புறம் ஒருத்தவன் தான் அவன் சொன்னா, ஏ படிங்கப்பா, படிங்க. ஏன் படிங்க அப்படின்னா, நீ படிச்சேன்னா உன் கல்வி வெள்ளம் வந்தாலும் அழியாது, தீ அதை பொசுக்காது, அரசன் வரி போட்டு உன் கல்வியை புடுங்க முடியாது, கள்ளம் களவாட மாட்டான், அதை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, மற்றதெல்லாம் கொடுத்தா குறையும், இதை கொடுக்க கொடுக்க இது வளரும், எனவே படிச்சுக்கோன்னு சொன்னான். வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் படாது, கள்வர்க்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது, எனவே படின்னு சொன்னா. அப்பவும் படிக்கல. அப்பவும் நம்ம என்ன செய்யல, படிக்கல. அதுக்கப்புறம் தான் என்ன ஆயிப்போச்சு, இவன் சொன்னா கேட்க மாட்டான் நம்ம ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால ஒருத்தன் வந்தான். உலகத்துல எது மிக இழிவானதுன்னு கேட்டா பெரியோர்களே, பிச்சை எடுப்பது இழிவானது. தமிழ் சமூகம் அதை பதிவு செய்து வைத்திருக்கிறது. ஈயன இரத்தல் இழிந்தன்று. ஒருத்தங்கிட்ட போய் எனக்கு தான்னு கேட்கறது இழிவு, ஏற்பது இகழ்ச்சி என்றார்கள். அப்போ பிச்சை எடுப்பதும் ஏற்பதும் இகழ்ச்சி. ஆனால் ஒருத்தன் சொல்றான் பாருங்க, நீ படிக்க வேண்டுமென்றால் பிச்சை எடு, பிச்சை எடுத்தாவது படி, கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதிவீரராம பாண்டியர் என்பவர் வெற்றி வேற்கையிலே அழகா சொல்லியிருக்காரு. மூணாம் கிளாஸ் பாடம் அதப்போ. அதுக்கப்புறமும் நம்ம படிச்சோமா? படிக்கல. படிக்கல. ஏன் படிக்கல? படிக்கிறது கஷ்டம், சொல்லுவது எளிது. அண்டோ சொன்னார், இருபத்தெட்டு புத்தகம் எழுதியிருக்கேன்னாரு. ரெண்டாயிரத்தி எண்ணூறு புத்தகத்தை வாசித்தவர் தான் இருபத்தெட்டு புத்தகத்தை எழுத முடியும். நான் ஒரு புத்தகமும் எழுதலை. ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி எண்ணூறு புத்தகத்தை வாசிக்கல, வாசிக்கல, இன்னும் வாசிக்கல. இதுதான் யதார்த்தம். பெரியோர்களே, இந்த ஊரை பத்தி அழகா சொல்லிக்கிட்டே வந்தார். எனக்காகவே விட்டு விட்டு சென்றார் இந்த செய்தியை. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஊரிலே செல்வ குடும்பத்தில் ஒருவர் பிறந்தார். மிகப்பெரிய செல்வந்தர். யானை மீது அவரை உட்கார வைத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினார்களாம். படிக்க வைக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் உண்டு. தங்க தட்டுல பச்சரிசியை வச்சு மஞ்சளால எழுத வைக்கிற செல்வந்தர்கள் இருந்தார்கள். அந்த சம்பவத்துக்கு யானை மீது இவரை உட்கார வைத்து இவருடைய முன்னோர்கள் படிக்க வைக்க எடுத்துட்டு போனாங்களா. அப்படிப்பட்ட செல்வ குடும்பத்தில் பிறந்தவர் யாருங்கிறத பிறகு பார்ப்போம். அந்த காலத்திலேயே சென்னை லயோலா கல்லூரியில் போய் பொருளாதாரத்தில் பிஏ படிக்கிற அளவுக்கு வசதியான குடும்பத்தை சார்ந்தவர். ஆனால் படிக்கிற போதே தன் உடன் படித்த மாணவனுக்கு கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை என்றால் தனக்கு தந்தையார் அனுப்புகிற தொகையை தன் நண்பனுக்கு கொடுத்து பள்ளி பருவத்திலேயே கல்விக்கு உதவி செய்தவர். விடுதலை போராட்ட காலத்தில் தீவிரமாக விடுதலை போரில் ஈடுபட்டவர்.
இந்தியா விடுதலை பெற்ற பிறகு பெருந்தலைவர் காமராஜரோடும் குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கட்ராமனோடும் தமிழக முதல்வராக இருந்த பக்தவச்சலம் அவர்களோடும் சி சுப்பிரமணியம் அவர்களோடும் இன்னும் பலரோடும் நெருங்கிய தொடர்பு இருந்தவர். பெயர் சொல்லி அழைக்கிற அளவுக்கு நட்பு பூண்டவர். அப்படிப்பட்ட ஒருவர் இந்த தூத்துக்குடிக்கு, தென் மாவட்டத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தார் விடுதலை பெற்ற பிறகு. அப்படி யோசித்தவருக்கு நான் சொன்ன விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. அறிவு தான் ஆயுதம், படித்தவன் தான் உயர்ந்தவன், பிச்சை எடுத்தாவது படிச்சிடணும், படிப்பு தான் இந்த தேசத்தை உயர்த்தும் என்பதை மிக தெளிவாக உணர்ந்திருந்த காரணத்தால் தென் மாவட்டங்களில் படிப்பதற்கு அன்றைக்கு கல்லூரி கிடையாது. நீங்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்றால் திருச்சிக்கு போக வேண்டும். அதைவிடவும் உயர்கல்வி என்றால் சென்னையில் மூணு கல்லூரி இருந்தது. Presidency college, Pachaiyappa college, Loyola college, இந்த மூணுக்கு தான் போகணும். வேறு கல்லூரிகள் கிடையாது. நான் வாழ்கிற பகுதியில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கைப்பொருளை எல்லாம் போட்டு அரசிடம் கேட்டு, அவருடைய வசதிக்கு அவர் யாரிடமும் கையேந்த வேண்டியதில்லை, கையேந்தினார். கையேந்தி ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கினார். அப்படி உருவாக்கப்பட்ட கல்வி நிறுவனம் தான் வ உ சி கல்லூரி. தமிழகத்தினுடைய எந்த மாவட்டத்துக்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், எந்த அலுவலகத்துக்கும் செல்லுங்கள். நீங்கள் செல்கிற அலுவலகத்திலே யாராவது ஒருவர் இருப்பார். அவர் அருகிலே போய் ஏதாவது உங்களுக்கு ஆக வேண்டும் என்று கேட்டு நான் தூத்துக்குடியில் இருந்து வருகிறேன் என்று சொன்னால் அவர் என்ன பதில் சொல்லுவார் தெரியுமா? நான் வ உ சி கல்லூரி மாணவன் பார். இப்படி தமிழகம் முழுக்க இந்த கல்லூரி தன்னை வியாபித்து பரவச் செய்து கல்வியை பரவலாக்கியது என்றால் அப்படி கல்வி கொடுத்தவர் தான் குலபதி என்று பாராட்டப்பட்ட ஏ பி சி வீரபாகு அவர்கள். குலபதி என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் பத்தாயிரம் பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவளித்து யார் கல்வி கொடுக்கிறாரோ அவர் குலபதி. அவர் குலத்துக்கு மட்டும் அவர் பலி பதியல்ல, மனித குலத்துக்கே அவர் குலபதி. இந்த கல்லூரியில் குறிப்பிட்ட சமூகம் மட்டும் படிக்கவில்லை, எல்லா சமூகத்தாருக்கும் கல்வி கொடுத்து, இன்னொன்றையும் சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவுக்கு அடுத்த குடியரசு துணைத் தலைவராக வர இருக்கின்ற சி பி ராதாகிருஷ்ணன் அந்த கல்லூரியில் படித்த மாணவர். ஆக வ உ சி கல்லூரி தமிழகம் மட்டும் பரவவில்லை, குடியரசுத் தலைவர் மாளிகை வரை செல்கிறது என்றால் குலபதி என்ற பெயர் அவருக்கு நூறு சதவீதம் பொருந்தும்.
குலபதியை இதோட சொல்லி முடிச்சிட முடியாது. இந்த லயன்ஸ் டவுன் சிதம்பரம் நகர்ல ஒரு முன்னூறு வீடு கூட்டுறவுத்துறையில் கட்டுகிறார். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு என்று, நடுத்தர மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்க. ரொம்ப மாதம் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் கட்டினா போது வீடு சொந்தமாயிரும். அன்றைக்கு குமாஸ்தாக்களாக்க கணக்க பிள்ளைகளாக இருந்தவங்கெல்லாம் அந்த வீட்டை வாங்கி மாதா மாதம் ரூபாய் கட்டினாங்க. இன்றைக்கு அந்த வீடுகள் பூரா அவர்களுக்கு சொந்த வீடாகி போயின. லயன்ஸ் டவுன்ல இருக்கிற இருநூறு வீடு, சிதம்பரம் நகர் இருநூறு வீடு. பெரியோர்களே, நானூறு வீடுகளை கட்டி கொடுத்தவர் தனக்கென அதில் ஒரு பிளாட்டை கூட ஒதுக்கி வைக்கவில்லை. எவ்வளவு பெரிய விஷயம். வந்த உடனே எனக்கு ஒரு தண்ணி பாட்டில் ஒதுக்கி வச்சுட்டேனே. ஏன்னா அன்டோ இருக்காரு, பவா வரப்போறாரு, அப்புறம் இவர் வேற செல்வகுமார் வேற சுத்தி சுத்தி வராரு, ஒரு பாட்டில் ஒதுக்கி வைக்கணுங்கிற தோணுதே. ஒரு தண்ணீர் பாட்டிலை கூட எனக்கு வேண்டும் என்று நினைக்கிற போது தனக்கென ஒரு பிளாட்டை கூட ஒதுக்காமல் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக வீடு கட்டி கொடுத்த காரணத்தால் அவர் குலபதி என்று இன்றைக்கும் போற்றப்படுகிறார். கூட்டுறவுன்னு ஒன்று இருக்கு. அந்த கூட்டுறவுக்கு அது எக்கனாமிக்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். அது ஒரு வயா மீடியா ரூட்டு. கேபிட்டலிசத்துக்கும் சோசலிசத்துக்கும் நடுவில் தான் அந்த கோஆபரேட்டிசம். கூட்டுறவு துறையில் அவர் செய்த சாதனையை இன்று வரை யாரும் முடிய முறியடிக்கவில்லை. அடிமைகளாயிருந்த செங்கல் தொழிலாளர்களுக்கு வல்லநாட்டில் ஒரு செங்கல் சூளையை கூட்டுறவு துறையில் அமைத்தார். அதற்கு முதலாளிகள் அந்த தொழிலாளிகள் தான். அங்கே உற்பத்தியான செங்கல் விற்கப்பட்டு அந்த லாபம் எல்லாம் தொழிலாளர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. அதை தோற்றுவித்தவர் குலபதி ஏ பி சி வீரபாகு அவர்கள். தூத்துக்குடியிலே அந்த வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்தில் வந்த பஞ்சத்தின் போது ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொருள் கிடைப்பதற்காக தூத்துக்குடி கூட்டுறவு பண்டகசாலை என்ற ஒன்றை அமைத்து தூத்துக்குடி முழுக்க அதற்கு கிளைகள், என்ன பொருளை வேண்டுமானாலும் மலிவு விலையில் வாங்கலாம். இதோட மட்டும் இல்லை, சாயர்புரத்தில் போப் கல்லூரி இருக்குல்ல, இது வருவதற்கு அவர்தான் காரணம். திருச்சபையிலிருந்து கல்லூரியை தோற்றுவிக்க நினைக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு சில சிக்கல்கள் இருந்தன. வ உ சி கல்லூரியை தொடங்கிய அனுபவத்தில் அவர் அந்த கல்லூரிக்கான அனைத்து உதவிகளையும் செய்து, தனக்கு போட்டியா ஒரு கல்லூரி பதினஞ்சு கிலோமீட்டர்ல வர யாராவது சம்மதிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. போப் கல்லூரி வருவதற்கு அத்தனை உதவிகளையும் செய்தவர் குலபதி ஏ பி சி வி அவர்கள். இதுக்கு மேல போய் பார்த்தோம்னு சொன்னா, இதுக்கு மேல போய் பார்த்தோம்னா இன்னைக்கு தூத்துக்குடியில் இருக்கிற மருத்துவ கல்லூரி, தூத்துக்குடியில் இருக்கிற பொறியியல் கல்லூரி, தூத்துக்குடியில் இருக்கிற பாலிடெக்னிக், இந்த மூணு இங்க இருப்பதற்கு யார் காரணம் தெரியுமா? குலபதி ஏ பி சி வி காரணம். பெருமையோடு சொல்ல வேண்டும்.
எப்படி அப்படின்னு சொன்னா, அவர் காலேஜ் ஆரம்பிச்சிட்டாரு, வஉசி கல்லூரியை. நாசரேத்தில் அரசு பாலிடெக்னிக் தொடங்கப்பட்டு இருக்கிறது. போதிய இடவசதி இல்லை. அரசு அதை வேறு மாவட்டத்துக்கு கொண்டு செல்லலாம் என்று நினைக்கிறது. இவர் கவனத்துக்கு வருகிறது, வேண்டாம், எங்க வஉசி கல்லூரியில் அதை வச்சு நடத்திக்கோன்னார். சில காலம் அரசு தொழில்நுட்ப கல்லூரி வஉசி கல்லூரியில் நடந்தது. அதன் விளைவாக அது வேறு மாவட்டத்துக்கு போகவில்லை. இதற்குள் அரசு போதுமான இடத்தை பாலிடெக்னிக்காக கையகப்படுத்தி அரசு பாலிடெக்னிக் அங்கே போய் சேர்ந்தது. அங்கே போய் சேர்ந்த காரணத்தால் அதில் இருக்கிற மிச்சம் மீதி இடத்தில் தான் அரசு வஉசி பொறியியல் கல்லூரி கட்டப்பட்டுள்ளது. அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு பகுதி தான் மருத்துவக் கல்லூரி அமைந்திருக்கிறது. இப்படி கல்விக்காக தன் வாழ்நாளை எல்லாம் செலவிட்டு, தன் பொருளையெல்லாம் செலவிட்டு, தனக்கு இருந்த அரசியல் செல்வாக்கை எல்லாம் செலவிட்டு ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு உணவும் கல்வி. அது என்ன உணவு அவர் எப்படி கொடுத்தாருன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். உண்டு, கொடுத்திருக்காரு. ஏழை எளிய மாணவர்களுக்கு ஹாஸ்டல் கிடையாது. அரசாங்கத்தோட பேசி காலேஜ் ஹாஸ்டலுக்கு ரேஷன் வாங்கினார். அந்த ரேஷன்ல அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்தார். அப்படி உணவும் கல்வியும் கொடுத்த காரணத்தால் அவர் குலபதி. அப்ப கல்வியின் அருமையை உணர்ந்தது தமிழ் சமூகம். கல்வியை கொடுத்தால் தான் இந்த சமூகம் வளரும் என்று கல்வியை கொடுத்து குலபதி என்ற பட்டத்துக்காக அல்ல, உண்மையான சமூக நோக்கத்தோடு கொடுத்தார். நாம் குலபதி என்று கொண்டாடுகிறோம். இன்னும் ஒரு செய்தியை சொன்னால் பேச்சை நிறைவு செய்து விடலாம். இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, கல்வியினுடைய இன்றியமையாமை என்ன, படிப்பின் அவசியம் என்ன, அறிவின் முக்கியத்துவம் என்ன, இதை படிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் சொல்லியாச்சு. குலபதி எப்படி கல்வியை இந்த நகரத்துக்கு கொடுத்தார் என்பதை பார்த்து விட்டோம். இப்படி படிச்ச ஒரு ஆளை பத்தி தெரியணும்ல, இப்படி படிச்ச ஒரு ஆளையும் தெரிஞ்சிருக்கணும்ல. அந்த இளைஞருக்கு அப்போது பதினெட்டு வயது. மேல்நிலை பள்ளியிலே இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். தந்தையார் கிராம நிர்வாக அலுவலர். தந்தையார் திடீரென காலமாகிறார். தந்தையார் காலமான போது என்ன செய்வதென்று தெரியாமல் குடும்பம் சிரமப்படுகிறது. தந்தையாரினுடைய வேலையை தனக்கு கருணை அடிப்படையில் தர வேண்டும் என்று மனு போடுகிறார். கருணை அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டிய மனு வேலை கொடுக்கப்படவில்லை. ஆறு ஏழு ஆண்டுகள் தொடர் போராட்டம். போராட்டத்துக்கு பிறகு இவர்கள் என்ன எனக்கு கருணை அடிப்படையில் வேலை தருகிறது, திறமை அடிப்படையில் நான் வேலை வாங்குகிறேன் என்று அரசு தேர்வாணையத்தில் தேர்வெழுதி ஏழு பதவிகளை அடுத்தடுத்து உயர்நிலையில் பெற்று எதிலும் மனநிறைவு கொள்ளாமல் இந்திய ஆட்சி பணிதான் என் லட்சியம் என்று சொல்லி நூத்தி பதினேழாவது இடத்தில் இந்திய ஆட்சி பணியில் வெற்றி பெற்று இன்றைக்கு இந்த மாவட்டத்தின் பெருமைக்குரிய ஆட்சித்தலைவராக இருக்கிற ஐயா அவர்கள் கல்வியின் அருமையை, படிப்பின் பெருமையை, அறிவின் திறத்தை உணர்ந்த காரணத்தால் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிறார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.